இந்தியாவுடைய உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி BR Gavai வெளிப்படையா ஒரு விஷயத்தை எச்சரிக்கை பண்ணியிருக்கிறார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அவர் சாதாரணமா பேசின அந்த ஸ்டேட்மெண்ட் யாருக்கோ கொடுத்த மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கை அது. இது குறித்து மிக விரிவாக லைவ்லா பத்திரிகை ஒரு கட்டுரை எழுதியிருக்காங்க. அந்த கட்டுரை இன்னைக்கு வந்திருக்கு. அந்த கட்டுரையில BR Gavai என்ன பேசினாரு, யாரை நோக்கி பேசினாரு, இதுக்கு பிறகு உச்சநீதிமன்றத்துல நடக்க போற மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறது குறித்து ரொம்ப டீட்டெயிலா பேசினதுக்கான சில அறிகுறிகள் இருக்கு. இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியே எதுக்காக இது குறித்து பேசினாரு, எங்க இது குறித்து பேசினாரு, இதனுடைய முக்கியத்துவங்கள் என்னென்ன? வணக்கம், அது தமிழ்க்குரல், நான் உங்கள் Sathyaraj. இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி BR Gavai வெளிப்படையா சில விஷயத்தை பேசியிருக்காரு. அது குறித்து லைவ்லா பத்திரிகை வந்து ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு டீட்டெயிலான கட்டுரை வந்திருக்கு. அந்த கட்டுரையை படிச்சு பார்க்கும்போது பல முக்கியமான தகவல்கள் வந்திருக்கு. அதுல குறிப்பா நம்ம சொல்ல போனா BR Gavai இந்த பேச்சை எங்க பேசினாரு, இந்த ஸ்டேட்மெண்ட்டை எங்க கொடுத்தாரு, இது வெளிப்படையான ஸ்டேட்மெண்ட்டா இல்ல யாருக்காவது கொடுக்கக்கூடிய எச்சரிக்கை அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? முதல்ல இந்த ஸ்டேட்மெண்ட் எங்க அவர் பேசுறாரு அப்படின்னா, இங்கிலாந்துல இருக்கக்கூடிய ஒரு ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ்ல, அந்த ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் வந்து உச்ச நீதிமன்றம் சார்ந்து, அதாவது அங்க இருக்கக்கூடிய நீதித்துறை சார்ந்த ஒரு குழுவால் நடத்தப்படக்கூடிய ஒரு ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ்ல வெளிப்படையா ஒரு விஷயத்தை பேசுறாரு. அவர் பேசும்போது ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணி ரெண்டு விஷயங்களை பேசுறாரு. அதுல முதல் விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு ஜட்ஜா இருக்கக்கூடியவங்க அவங்க உச்ச நீதிமன்றத்திலும் இருக்கலாம், உயர் நீதிமன்றத்திலையும் இருக்கலாம், எங்க வேணாலும் ஜட்ஜா இருந்திருக்கலாம். அந்த ஜட்ஜு தன்னுடைய ரிட்டையர்மெண்ட் காலத்துக்கு பிறகு அரசாங்கத்தினுடைய பதவியை ஏதாவது எடுத்துக்கிறாங்க அப்படின்னா அது மிகப்பெரிய ஆபத்தானது. அது வந்து ஒரு எத்திக்கல் கொஷின்ஸை ரைஸ் பண்ணுது. பப்ளிக்கினுடைய நம்பகத்தன்மை இருக்கு இல்லையா நீதித்துறையின் மீது, அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குட்படுத்துது அப்படிங்கன்னு வெளிப்படையாக ஒரு ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ்ல முக்கியமான ஆட்கள் இருக்கும்போது அவர் பேசியிருக்கிறார். எக்ஸாக்டா அவர் சொன்ன வார்த்தை என்னன்னா, if a judge takes another appointment with the government immediately after the retirement or resigns from the bench to contest election, it raises significant ethical concern and initiative and invites public scrutiny அப்படிங்கிறார். அதாவது ஒருத்தங்க ரிட்டையர்ட் ஆன உடனே அரசு பதவி ஏத்துக்கிறது, இது மட்டும் இல்லைன்னா வாலண்டியரா ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்டு உடனே போய் ஒரு கட்சியில நின்று தேர்தலில் எலெக்ஷன்ல நிற்கிறது, இந்த ரெண்டு விஷயங்கள் நடக்குது நீதித்துறைக்குள்ள. இது மிகப்பெரிய ஆபத்தானது, இது ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலானது, உண்மைக்கு அச்சுறுத்தலானது. நீதித்துறை அப்படிங்கிறது ஒரு தனியான துறை மட்டும் கிடையாது, மக்களுக்கு இருக்கக்கூடிய இறுதி நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை பாதுகாக்கணும் அப்படின்னா இந்த போஸ்ட் ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகான எலெக்ஷன் பதவி இது எதுவுமே இருக்கக்கூடாது, அது தவறானது அப்படின்னு சொல்லி ஒரு எச்சரிக்கை மணியை அடிச்சிருக்கிறார். இவர் இது முதல் தடவை எச்சரிக்கை மணி கொடுக்கல. இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தினுடைய முன்னாள் தலைமை நீதிபதியாக இருந்த சந்திரசூட்டு அவர் ரிட்டையர்ட் ஆகி போய், அடுத்தது இந்தியாவினுடைய முன்னாள் உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இருந்த சஞ்சீவ் கண்ணா வந்து ரிட்டையர்ட் ஆகி போனார் பார்த்தீங்களா. அவர் ரிட்டையர்ட் ஆன போனதுக்கு பிறகுதான் கொலிஜியம் அவரை தேர்ந்தெடுத்து உள்ள வர்றாரு. இந்த கொலிஜியம் தேர்வு செஞ்ச உடனேயே அவர் இந்த ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டாரு, நான் ரிட்டையர்ட் ஆனதுக்கு பிறகு எந்த அரசு பதவியோ எந்த தேர்தல் கட்சியோ எதுலையுமே இருக்கு சம்மந்தப்பட மாட்டேன், பதவிகளை வாங்க மாட்டேன், தேர்தலை நிற்க மாட்டேன் அப்படின்னு வெளிப்படையாக சொன்னார். இது ரெண்டாவது முறையாக ஒரு பப்ளிக் ஃபோரத்தில் சொல்லியிருக்காரு. அன்னைக்கு சொன்னது தான் எப்படிப்பட்டவன், தனக்கு என்ன கொள்கை இருக்கு அப்படிங்கிறத அவர் சொன்னார். ஆனா இன்னைக்கு சொல்லியிருக்கிற வார்த்தை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு பப்ளிக் ஃபோரத்தில், ஒரு ஓப்பன் ஃபோரத்தில் வச்சு இது ஒரு விதமான எச்சரிக்கை.
ஏன் இந்த எச்சரிக்கை சொல்ற நிலைமைக்கு இந்தியாவினுடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியே வர்றார்? அந்த கேள்வி நமக்கு வருதா இல்லையா? எதுக்காக ஒரு நீதிபதி இங்கிலாந்து மாதிரியான ஒரு நாடுகள்ல போய் மேலை நாடுகள்ல உட்கார்ந்து போஸ்ட் ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு ஜட்ஜுக்கள் இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு யாருக்கு எச்சரிக்கை விட்டார்? சமீபமா குறிப்பா 2014க்கு பிறகு இந்தியாவில் பல ஜட்ஜுகள் அவங்க ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய பதவிகளில் போய் உட்கார்ந்துருக்கிறாங்க. அதாவது அரசாங்கம் கொடுக்கக்கூடிய பதவிகளில் போய் உட்கார்ந்துருக்கிறாங்க. இது உண்மையிலேயே அவங்க ஜட்ஜா இருந்த காலகட்டத்தில் அவங்க கொடுத்த நீதி இருக்கு இல்லையா, அவங்க கொடுத்த தீர்ப்பு இருக்கு இல்லையா, அந்த தீர்ப்பின் மீது பல சந்தேகத்தை, நம்பிக்கையின்மையை உருவாக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் அவர் இதை சொல்ல வர்றார். ஸோ அப்போ இதுல இருந்து நம்ம ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, 2014க்கு பிறகு குறிப்பா மோடி அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு பல முக்கியமான விடயங்களில் தீர்ப்பு கொடுத்த பல ஜட்ஜு இன்னைக்கு பல பதவிகள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பல்வேறு கான்ட்ரவர்சியான கருத்துக்கள் தொடர்ச்சியா வந்துகிட்டே இருக்கு. இதுல இன்னும் நம்ம ரொம்ப தெளிவா ஒரு படி முன்னாடி போய் சொல்லணும் அப்படின்னா, ராமர் கோயில் தீர்ப்பு. ராமர் கோயில் கட்டினது அப்படிங்கிறது பாபர் மசூதி இடிச்சிட்டு கட்டப்பட்டதுதான் ராமர் கோயில். இந்த ராமர் கோயில் தீர்ப்பு அப்படிங்கிறது முழுக்க முழுக்க இந்துத்துவ சக்திகளுக்கு ஆதரவாக இருந்துச்சு. ஆர்கியாலஜிக்கல் ரிப்போர்ட்டின் அடிப்படையிலேயே அந்த இடத்துல ராமர் கோயில் தான் இருந்ததுங்கிறதுக்கு உறுதியான தகவல்கள், ஆதாரங்கள் இல்லாத போது அது இடிக்கப்பட்டு பெரும்பான்மை மக்களுடைய மத நம்பிக்கை, பெரும்பான்மை மக்களுடைய அமைதி அப்படின்னு சொல்லி இவங்க வந்து பாபர் மசூதி இடிச்சதை நியாயப்படுத்தி அந்த இடத்துல ராமர் கோயில் கட்டுறதுக்கான தீர்ப்பை உச்சநீதிமன்றம் கொடுத்தது. அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பை எழுதினவங்கள 5 பேர் இருந்தாங்க. அது யாரோட தலைமையில எழுதப்பட்டுச்சு அப்படிங்கிறத தாண்டி அந்த 5 பேருமே இன்னைக்கு எங்க இருக்கிறாங்க அப்படிங்கறத ஒரு பெரிய கேள்வி. பாஜக இந்துத்துவாவுக்கு ஆதரவான அந்த தீர்ப்பு கொடுத்த அந்த 5 ஜட்ஜுமே இன்னைக்கு இந்த மோடி அரசாங்கத்தால மிகப்பெரிய பதவியில உட்கார வச்சிருக்கு. அப்ப இந்த சந்தேகம் இயல்பாகவே மக்கள் மத்தியிலையும் அறிஞர்கள் மத்தியிலையும் எல்லா வகையிலுமே எழுப்பப்படும். அதாவது நீங்க ஒரு தீர்ப்பை, அரசாங்கத்துக்கு சாதகமான தீர்ப்பை நீங்க கொடுத்துருக்கிறீங்க, அந்த தீர்ப்பு கொடுத்து முடிச்சு நீங்க ரிட்டையர்ட் ஆகிறீங்க. நீங்க ரிட்டையர்ட் ஆகும்போது உங்களுக்கு ஒரு பதவி இந்த அரசாங்கம் கொடுக்கும்போது இயல்பாகவே நீதித்துறையின் மீது ஒரு கேள்வி எழும். இது போன்ற கேள்விகள் எழுந்துடக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் BR Gavai வெளிப்படையாக திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருக்காரு. தயவு செஞ்சு ரிட்டையர்ட் ஆனதுக்கு பிறகு எந்த அரசு பதவியும் ஏத்துக்காதீங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. இதுல குறிப்பா அந்த ராமர் கோயில் பிரச்சனையை பத்தி நம்ம ஏன் பேசுறோம்னா, அது மிகப்பெரிய கான்ட்ரவர்சியான இஷ்யூ. அதுல தீர்ப்பு கொடுத்தவங்க 5 பேர். அதுல பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவினுடைய முன்னாள் உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக இருந்த ரஞ்சன் கோகாய் அவர் இன்னைக்கு பாஜகவால எம்பி ஆக்கப்பட்டிருக்கிறார். ராஜ்யசபாவினுடைய எம்பியா போய் உட்கார்ந்திருக்கார். நாம கேட்டோம், நீங்க வந்து எப்படி வந்து ராஜ்யசபா எம்பி ஆறீங்க, ஒரு ஜட்ஜா இருந்து உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக இருந்து ரிட்டையர்ட் ஆகி நீங்க எப்படி வந்து ஒரு ராஜ்யசபா மெம்பர் ஆகிறீங்க, எதுக்காக போறீங்கன்னு கேட்டா, நான் மக்களுக்கு சேவை செய்ய போகணும், என்னுடைய பதவி காலம் முடிஞ்சாலும் நான் மக்களுக்காக தொடர்ந்து பணியாற்ற போறேன் ராஜ்யசபாவில் இருந்தனால அவர் பேசினாரு. ஆனா ராஜ்யசபாவில் அட்டண்டன்ஸ் எடுத்து பார்த்தா அவர் ராஜ்யசபாவுக்கு வந்ததே ரொம்ப குறைவா இருக்கு. அது வேற கதையா இருக்கு. இன்னொரு உச்ச நீதிமன்ற நீதிபதி, தலைமை நீதிபதி இதே பெஞ்சில் இருந்தார். அவர் வேற யாரும் கிடையாது, நம்ம சந்திரசூட். அவர் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 10 நாளைக்கு முன்னாடி டெல்லியில் இருக்கக்கூடிய லா யூனிவர்சிட்டியினுடைய முக்கியமான ஃபேக்கல்ட்டி அப்பாயின்ட் பண்ணப்பட்டிருக்கார். இது மட்டும் இல்லாமல் அடுத்து யாருன்னு பார்த்தீங்கன்னா அசோக் பூஷன், இந்தியாவினுடைய நேஷனல் கம்பெனி லா ட்ரிபியூனலுடைய சேர்மேனாக இந்த மோடி அரசாங்கம் அவருக்கு பதவி கொடுத்திருக்கு. இது மட்டும் இல்லாமல் அப்துல் நாசர், ஒரே ஒரு இஸ்லாமிய ஜட்ஜு ராமர் கோயில் தீர்ப்புல இருந்து எழுதினவர்.
இன்னைக்கு அந்த அப்துல் நாசர் எங்க இருக்காருன்னா ஆந்திராவினுடைய கவர்னராக உட்கார்ந்திருக்கார். இது மட்டும் இல்லாம அடுத்தது SA Bobde, Maharashtra லா யூனிவர்சிட்டியினுடைய வைஸ் சான்சலராக உட்கார்ந்திருக்கார். இவங்க 5 பேருமே பாத்தீங்க அப்படின்னா ராமர் கோயில் தீர்ப்பை எழுதினவங்க. இப்ப இவங்க எல்லாருமே ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு ஒரு பொசிஷனுக்கு போகும்போது அது நீதித்துறையின் மீது சந்தேகத்தை ஏற்படுத்தும். இதைத்தான் திரும்ப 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 ஜஸ்டிஸ் கவாய் சொல்லிக்கிட்டே இருக்காரு. இது மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்தும், இது நடந்துடவே கூடாது அப்படிங்கிறாரு. ஸோ நீங்க போஸ்ட் ரிட்டையர்மெண்ட்ல எதையுமே வந்து ஏத்துக்காதீங்க அப்படிங்கிறாரு. இது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு தெளிவாக ஒரு விஷயத்தை சொல்றாரு. என்ன அப்படின்னா, சில பேர் ஜட்ஜா இருக்காங்க, திடீர்னு ரிசைன் பண்ணிட்டு இல்ல ரிட்டையர்ட் ஆயிட்டு உடனே போய் ஒரு அரசியல் கட்சியில சேர்ந்து அப்படியே வந்து தேர்தல் நின்று எலெக்ஷனுக்கு போயிடுறாங்க. இதுவும் ஒரு மிகப்பெரிய ஆபத்தானது அப்படிங்கிறார். அதுல ரொம்ப முக்கியமான யாருன்னு பாத்தீங்கன்னா அபிஜித் கங்கோபாத்யா. இவர் வந்து கல்கத்தா கோர்ட்ல ஜட்ஜா இருந்தவர். இவர் ரிட்டையர்ட் ஆகிறார். இவர் எப்ப ரிட்டையர்ட் ஆகிறார் அப்படின்னா மார்ச் 3 2024 ரிட்டையர்ட் ஆகிறாரு. மார்ச் 5 2024 உடனே பாஜக போய் சேர்ந்துறாரு. அதாவது பாஜகவினுடைய வெஸ்ட் பெங்காலினுடைய முக்கியமான தலைவராக இருக்கிற சுவேந்திர அதிகாரி. இவர் மேல எக்கச்சக்கமான வழக்கு இருக்கு. சாரதா ஸ்கேம் 2500 கோடி ஊழல் வழக்குல மிக மோசமா சிக்கினவர் தான் அந்த சுவேந்திர திரிவேதி. இவர் வந்து பாத்தீங்கன்னா இவர் மேல வந்து இடி ரைடு பண்ணாங்க, சிபிஐ ரைடு பண்ணாங்க. அது வரைக்கும் அவர் வந்து மம்தா பானர்ஜியோட இருந்தாரு, திரிணாமுல் காங்கிரஸோட இருந்தாரு. என்னைக்கு இவருக்கு நெருக்கடி வந்துச்சோ, இடியாலையும் அது மட்டும் இல்லாம சிபிஐயால் நெருக்கடி வந்துச்சோ, அந்த கட்சியை விட்டுட்டு அப்படியே அவர் பல்ட்டி அடிச்சு பாஜக போய் சேர்ந்து பாஜக ஒரு முக்கியமான தலைவராக மாறிட்டார். யாரு? சுவேந்திர திரிவேதி. இவ்வளவு கரப்டடான ஒரு அரசியல்வாதியோட சேர்ந்து ஒரு முன்னாள் ஜட்ஜ் ரிட்டையர்ட் ஆன உடனே போய் பாஜக சேர்றாரு அப்படிங்கும்போது இயல்பாகவே எல்லாத்துக்குமே ஒரு கேள்வி வரும். இதுல ரொம்ப கான்ட்ரவர்சியான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த அபிஜித் கங்கோபாத்யா ஜட்ஜா இருந்து வெளியே வந்து பாஜக சேர்ந்திருக்காரு சுவேந்திர திரிவேதி நம்ம சொல்றதுனால நீதித்துறையினுடைய மாண்பே கெட்டுருச்சு. இங்க பாருங்க, ஒரு ஜட்ஜை பத்தி பேசுறாங்க. அதெல்லாம் கிடையாது. ஒரு ஜட்ஜா இருந்தவர் ரிட்டையர்ட் ஆயிட்டார். ரிட்டையர்ட் ஆனதுக்கு பிறகு அவர் என்ன பண்றாரு அப்படின்னு பாக்குறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அவர் அவர் பதவி காலத்துல இருந்ததுல ஏதாவது இன்ஃபுளுயன்ஸ் இல்லாமலா இவர் ரிட்டையர்ட் ஆன உடனே பாஜக சேர்ந்திருப்பாருங்கிற இயல்பான ஒரு பகுத்தறிவு பூர்வமான ஒரு காமன் சென்ஸான ஒரு கேள்வி வருது. இந்த கேள்வி எழுப்புனா நீதிபதிகளுக்கு எதிரான கேள்வி, நீதித்துறைக்கு எதிரான கேள்வி அப்படின்னு சொல்லி பல்வேறு பிரச்சாரங்களும் தொடர்ச்சியாக நடத்தப்படுது. இது ரொம்ப வேதனைக்குரிய ஒரு பிரச்சாரம். இந்த பிரச்சாரத்தை எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு தான் இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி ஜஸ்டிஸ் BR Gavai வெளிப்படையாக சொல்றாரு, தயவு செஞ்சு ரிட்டையர்ட் ஆனதுக்கு பிறகு எந்த போஸ்டிங் ஏத்துக்காதீங்க அப்படிங்கிறார். இது மட்டும் இல்லாம இதே மாதிரி வெஸ்ட் பெங்கால்ல பாத்தீங்க அப்படின்னா ஜஸ்டிஸ் சித்தரஞ்சன் தாஸ், இவர் வந்து அவருடைய ரிட்டையர்மெண்ட் ஃபேர்வெல் கொடுக்குறாங்க பாத்தீங்களா, அந்த ஃபேர்வெல் நிகழ்ச்சியிலே அவர் பேசுறாரு, இனிமேல் நான் RSSக்கு சுதந்திரமா வேலை செய்வேன், திரும்பி நான் RSSல ஆக்டிவா இருப்பேன் அப்படின்னு அவர் வெளிப்படையா பேசுறாரு. அரசு அதிகாரிகளா இருக்கக்கூடியவங்க RSSல சேரக்கூடாதுன்னு இந்தியாவில் சட்டமே இருந்துச்சு. ஏன்னா அது காந்தி கொலையில நேரடியாக ஈடுபட்ட ஒரு அமைப்பு, இந்தியாவில் பல்வேறு கலவரங்களில் ஈடுபட்ட அமைப்பு, பாபர் மசூதி இடிப்பா இருக்கட்டும், இல்ல பல்வேறு வன்முறைகள் ஈடுபட்டதா இருக்கட்டும், இது எல்லாமே செஞ்ச அமைப்பு RSS அப்படிங்கிறது உலகத்துக்கே தெரியும். இந்த RSS இனிமேல் நான் சுதந்திரமா செயல்படுவேன் அப்படின்னு ஒரு ஜட்ஜு வெளிப்படையா பேசுறாரு அவரோட ஃபேர்வெல்ல. இப்ப இது எல்லாம் தான் ஒரு பெரிய சந்தேகமா ஏற்படுது. இதே மாதிரிதான் ரோஹித் ஆரியா அப்படிங்கக்கூடிய மகாராஷ்டிராவை சார்ந்த ஒரு ஜட்ஜு, அவர் ஜஸ்டிஸ் ரிட்டையர்ட் ஆன உடனே போய் பாஜக 3 மாசத்துல சேர்ந்துறாரு. அப்ப இதெல்லாம் தான் மொத்தமா கலெக்ட் பண்ணி இனிமேல் இது நடக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை உணர்வோடு தான் இந்தியாவினுடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பேசியிருக்கிறார். அப்ப தொடர்ச்சியாக இந்தியாவினுடைய உச்சநீதிமன்ற நீதிபதி ரெண்டு விஷயத்தை சொல்லிட்டே இருக்கார். ஒன்னு, நீங்க அரசியல் கட்சியில போய் சேர்றீங்க, இன்னொன்னு அரசு பதவிகள் நீங்க அனுபவிக்கிறீங்க. இப்ப சமீபத்தில் பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவினுடைய முக்கியமான உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இருந்தவர் கன்வில்கர். அவர் வந்து இடிக்கு ஆதரவாக சில தீர்ப்புகளை கொடுத்தாருன்னு பல்வேறு விமர்சனங்கள் அவர் மேல வைக்கப்பட்டுச்சு. இடி வந்து கட்டட்ட அதிகாரத்தோடு எதிர்கட்சிகளை வந்து மிக மோசமாக டார்கெட் பண்ணி ஒர்க் பண்றாங்க, மிரட்டுறாங்க, பணம் புடுங்குறாங்க, பாஜக கட்சிக்கு ஆள் சேர்க்கறதுக்காகவே இடி வேலை செஞ்சிருக்கு அப்படின்னு ஆதாரப்பூர்வமா இந்தியன் எக்ஸ்பிரஸ் எல்லாம் பக்கம் பக்கமா கட்டுரை எழுதிட்டே இருந்தாங்க. பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3 எழுதி ஆதாரங்கள் வெளியிட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அப்ப இடிக்கு வரம்பில்லாத அதிகாரங்கள் கொடுத்தது மோடி அரசாங்கம் சட்ட திருத்தங்களோடாக. இது தப்பு அப்படின்னு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு வரும்போது இல்ல இல்ல இடிக்கு இந்த அதிகாரம் சரிதான் அப்படின்னு சொல்லி இடிக்கு ஆதரவாக தீர்ப்பு கொடுத்தாரு அப்படின்னு இந்த கன்வில்கர் மேல சில விமர்சனங்கள் வெளிப்படையா முன்வைக்கப்பட்டுச்சு. ஆனா இந்த கன்வில்கர் ரிட்டையர்ட் ஆன உடனே இந்தியாவினுடைய லோக்பாலுக்கு சேர்மனா போய் உட்கார்றார். இந்த லோக்பாலுக்கு சேர்மனா உட்கார்ந்த இந்த கன்வில்கர் தான் பாத்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி மிகப்பெரிய பங்குச்சந்தை ஊழல் குற்றச்சாட்டு இருந்த முன்னாள் செபி தலைவர் மாதவ் புச் பூரியை வந்து அவங்க மேல எதுவுமே குற்றச்சாட்டு இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு கிளீன் சிட்டு கொடுத்து அவங்கள வந்து விடுவிச்சிருக்காங்க. அப்ப இது எல்லாமே ஒட்டுமொத்தமாக பொருத்தி பார்க்கும்போது ஏதோ ஒரு வகையில் பல சிக்கல்களை ஏற்படுத்துது. எந்த விஷயம் அப்படின்னா போஸ்ட் ரிட்டையர்மெண்ட் அப்படிங்கக்கூடிய ஒரே ஒரு ஸ்கீம். நீதிபதியாக இருந்து ரிட்டையர்ட் ஆகும்போது பல்வேறு பிரச்சனைகள் வந்து தொடர்ச்சியா வருது அப்படின்னு சொல்லி BR Gavai வந்து திரும்ப திரும்ப எச்சரிச்சுட்டே இருக்காரு. இது வெறும் கன்வில்கர் மட்டும் கிடையாது. Justice Adarsh Kumar Goel, justice Arun Mishra, justice Ashok Bhushan, justice Hemant Gupta, justice Abdul Nazeer, justice Ranjan Gogoi அப்படின்னு ஒரு பெரிய பட்டியலே பார்த்தீங்க அப்படின்னா தான் நீதிபதியா பொறுப்பு வச்சிருந்த காலகட்டம் முடிஞ்சதுக்கு பிறகு அரசு பதவிகளை வந்து ஏற்றிருக்காங்க அப்படிங்கிறதான் ஒரு வேதனைக்குரிய விஷயமா இருக்கு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி இன்னைக்கு சொல்றாரு, இதுக்கு முன்னாடியே ஃபோர்த் லா கமிஷனை வெளிப்படையா சொல்லியிருக்கு. ஃபோர்த் லா கமிஷன் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, இல்ல போஸ்ட் ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு ஒரு கூலிங் பீரியட் தேவை அப்படிங்கிறாங்க. கூலிங் பீரியட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒருத்தங்க ரிட்டையர்ட் ஆனதுக்கு பிறகு 2 வருஷமோ 3 வருஷமோ அவங்க எந்த அரசு பதவிக்கும் போகக்கூடாது அப்படின்னு வந்து வெளிப்படையாகவே வந்து சட்டம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி லா கமிஷனே வந்து சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஜஸ்டிஸ் செல்லமேஸ்வர் மாதிரியான மிக முக்கியமான நேர்மையான நீதிபதிகள் வெளிப்படையாக இது குறித்து பேசியிருக்காங்க. தயவு செஞ்சு நீங்க வந்து இது மாதிரியான விஷயத்தில் ஈடுபடாதீங்க, அதாவது அரசாங்கம் கொடுக்கக்கூடிய எந்த பதவிகளையும் வந்து நீங்க ஏற்றுக்காதீங்க ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு, அது நீதித்துறையினுடைய மாண்பை வந்து ஒரு கேள்விக்குட்படுத்திடும் அப்படின்னு சொல்லி பலமுறை எச்சரிச்சிருக்காரு, பலமுறை வெளிப்படையாக சொல்லியிருக்காரு. ஆனால் இருந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு நீதிபதிகள் வந்து இந்த மோடி அரசாங்கத்தின் தயவுல பல போஸ்டிங்களை வந்து இன்னைக்கு அனுபவிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு வேதனைக்குரிய விஷயமா இருக்கு. இன்னும் ரொம்ப துல்லியமா சொல்ல போனா நேற்று வந்து BR Gavai பேசும்போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்க சில நீதிபதிகள் ஒன்றாக சேர்ந்து சில சபதங்களை எடுத்திருக்கிறோம், நாங்க எந்த காரணத்தை கொண்டும் போஸ்ட் ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு எந்த பதவியும் நாங்கள் அனுபவிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் சபதம் எடுத்திருக்கோம், அந்த சத்தியத்தை நாங்கள் காப்பாற்றோம் அப்படின்னு வெளிப்படையாகவே வந்து அந்த மீட்டிங்ல பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டம் குறிப்பாக ஆர்டிகல் 50 வந்து உச்சநீதிமன்றத்துக்கு ஒரு தனித்த அதிகாரத்தை கொடுத்திருக்குது.
இந்த தனித்த அதிகாரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா பாராளுமன்றம் இருக்கு. பாராளுமன்றத்தில் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்கள் இருக்காங்க. அந்த எம்பிக்கள் இருந்து பிரதமர், கேபினெட் மினிஸ்டர்ஸ் எல்லாம் வர்றாங்க. இவங்களுக்கு உறுதுணையா இருக்கிறதுக்காக எக்ஸிகியூட்டிவ் பாடி அப்படிங்கக்கூடிய IAS அதிகாரிகளை கொண்ட ஒரு மிகப்பெரிய குழு இந்தியாவில் செயல்பட்டு இருக்கு. ஒரு பக்கம் பாராளுமன்றம், இன்னொரு பக்கம் எக்ஸிகியூட்டிவ். ஏதாவது ஒரு வகையில இந்த எக்ஸிகியூட்டிவ் பாராளுமன்றம் சேர்ந்தே தான் செயல்பட வேண்டிய யதார்த்த உண்மை, பிராக்டிக்கல் ட்ரூத் இருக்கு. ஆனா ஜுடிஷியரி அப்படிங்கிறது ரொம்ப இண்டிபெண்டான பாடி. அரசியலமைப்பு சட்டம் ஒரு தனித்துவமான அங்கீகாரத்தை இந்தியாவினுடைய நீதித்துறை கொடுத்திருக்கு. அதை நம்ம பாதுகாக்கணும். கொலிஜியத்துல ஆமா சில மிஸ்டேக்ஸ் இருக்குது, சில விமர்சனங்கள் இருக்கு அப்படின்னு ஓப்பனாவே ஒத்துக்கிறாரு. ஆமா, கொலிஜியத்துல சில சிக்கல்கள் இருக்குதான் தெரியுது. ஏன்னா இப்ப கொலிஜியம் அப்படிங்கிறது வேற ஒன்றும் கிடையாது. இந்தியாவில் யாரெல்லாம் உச்சநீதிமன்றத்துக்கு ஜட்ஜா வரணும், உயர்நீதிமன்றத்துக்கு ஜட்ஜா வரணும் அப்படின்னு தேர்வு செய்யக்கூடிய ஒரு குழு, இந்தியாவினுடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியின் தலைமையில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன குழு. இந்த குழு தான் அடுத்தடுத்த நீதிபதிகள் சீனியாரிட்டியின் அடிப்படையில் உச்சநீதிமன்றத்துக்கும் உயர்நீதிமன்றத்துக்கும் போறதுக்கான தேர்வுகளை முடிவு பண்ணக்கூடிய இந்த கொலிஜியம் பல்வேறு விமர்சனத்துக்கு உட்பட்டதுன்னு அவரே சொல்றாரு. ஏன் விமர்சனத்துக்கு உட்பட்டது அப்படின்னா, இப்ப இந்தியாவில் பாத்தீங்கன்னா கடந்த 75 ஆண்டுகளில் ஒரு குறிப்பிட்ட குடும்பங்களை சார்ந்த ஆட்கள் தான் வந்து இந்தியாவினுடைய உச்சநீதிமன்ற நீதிபதிகளாகவே வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா உயர் ஜாதியை சார்ந்த பார்ப்பனர்களை சார்ந்தவங்க தான் அதிகமான உச்சநீதிமன்ற நீதிபதிகளாக வந்திருக்காங்க. பிற்படுத்தப்பட்ட மக்கள், தலித் மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் இது யாருமே வந்து அதிகமாக வர்றதில்லை அப்படிங்கிறது ஒரு பெரிய கான்ட்ரவர்சியா இருக்கு. இப்ப BR Gavai பாத்தீங்க அப்படின்னா ஒரு தலித் சமூகத்திலிருந்து வந்திருக்காரு. ஏற்கனவே இவர் தான் ரெண்டாவது முறையாக தலித் சமூகத்திலிருந்து வந்த ஒரு முக்கியமான நீதிபதி. இதுக்கு முன்னாடி பாலகிருஷ்ணன் இருந்தார், அவரும் ஒரு தலித் சமூகத்திலிருந்து வந்த ஒரு மிக முக்கியமான உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி. ஸோ அப்போ அடுத்தடுத்து வரக்கூடிய நீதிபதிகள் OBC, SC ST சமூகத்திலிருந்து நிறைய பேர் வரணும், ஏன்னா அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படணும் அப்படிங்கிறது வந்து பல்வேறு கான்ட்ரவர்சியாக தொடர் விவாதங்களாகவே இருந்துகிட்டு இருக்கு. ஸோ அப்போ அந்த கொலிஜிய சிஸ்டத்துல சில சேஞ்சஸ் கொண்டு வரணும், கொலிஜிய சிஸ்டத்து மேல சில விமர்சனங்கள் இருக்கு அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. அந்த உண்மையை BR Gavai வெளிப்படையாகவே ஏற்றுக்கொள்கிறார். ஆனா மோடி அரசாங்கம் என்ன செய்யுது அப்படின்னா, இல்ல அங்க ரிசர்வேஷன் ஃபாலோ பண்ணப்படல, அங்க வந்து அதிகாரம் நீதித்துறை அப்படிங்கிறது சில குறிப்பிட்ட குடும்பத்தின் கட்டுப்பாட்டிலாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு புதுசா ஒரு செட்டப்பை வந்து யாரு கொண்டு வர முயற்சி பண்றாங்கன்னா பாஜக கொண்டு வர முயற்சி பண்றாங்க. அந்த செட்டப் என்ன அப்படின்னா, நீதிபதிகளை தேர்வு செய்யக்கூடிய முழுமையான அதிகாரம் அரசாங்கத்திடம் கொடுக்கப்படுறது. அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய கவர்மெண்ட் இருக்குல்ல, பாஜக கவர்மெண்ட், அந்த கவர்மெண்டினுடைய லா மினிஸ்டருக்கு கீழே கொடுக்கப்படலாம் அப்படிங்கிற ரெக்கமெண்டேஷன். அது மட்டும் இல்லாம பல்வேறு புது நடைமுறைகளை கொண்டு வரதுக்காக இந்த பாஜக அரசாங்கம் சில சட்ட திருத்தங்களை தொடர்ச்சியாக கொண்டு வந்தாங்க. அதெல்லாமே வந்து எதிர்க்கப்பட்டுச்சு. உச்சநீதிமன்றம் அதெல்லாத்தையுமே ஸ்கிராப் பண்ணி தூக்கி எறிஞ்சிருச்சு. பாஜக ஆட்சிக்கு வந்த ஒரே வருஷத்துல நீதித்துறையின் மீது கை வைக்கிறதுக்காக தான் எல்லா வேலையும் பண்ணாங்க. பட் ஆனா உச்சநீதிமன்றம் அதில் ரொம்ப ஸ்ட்ராங்கா நின்று திருப்பி அடிச்சு துரத்தி விட்டாங்க. ஸோ அப்போ திரும்ப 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 இங்கேயும் BR Gavai என்ன சொல்றாருன்னா, விமர்சனங்கள் உண்டு, ஆனால் நீதித்துறையினுடைய தனித்துவத்தை நாங்கள் விட்டுவிட முடியாது, விட்டுவிடவும் கூடாது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா சொல்றாரு. இது நேரடியாகவே மோடி அரசாங்கத்துக்கு விடப்படக்கூடிய எச்சரிக்கை. நீங்க திரும்பவும் வந்து உட்கார்ந்துகிட்டு நீதித்துறையை, நீதிமன்றத்தை, உச்ச நீதிமன்றத்தை கொலிஜியத்து மேல கை வைக்க நீங்க நினைச்சீங்கன்னா அது நடக்காது, நான் விட மாட்டேன் அப்படிங்கிறத அவர் வெளிப்படையா சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாம அவர் லண்டன்ல பேசும்போது இன்னொரு விஷயத்தையும் வெளிப்படையா சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, ஜட்ஜுகளுடைய சொத்துக்கள், அவங்க வச்சிருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிஸ் குறித்தான டீட்டெயில்ஸை வந்து பொதுமக்கள்கிட்ட வெளிப்படுத்துறது அப்படிங்கிறது வந்து நீதித்துறையின் மீது அதீத நம்பிக்கை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத வந்து உறுதிப்படுத்துறாரு. அது உண்மையிலேயே ஏற்கனவே வந்து பல்வேறு விமர்சனங்களோடு அணுகப்பட்டிருந்த விஷயத்தை இதுக்கு முன்னாடி இருந்த உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா தலைமையில ஜட்ஜுகளுடைய சொத்துக்கள் பட்டியலை வந்து பொது வெளியில வெளியிட்டிருக்காங்க. இந்திய வரலாறுலேயே முதல் முறையாக ஒவ்வொரு ஜட்ஜுக்கும் எவ்வளவு சொத்து இருக்கு, அவங்க வருமானத்துக்கு மீறி சொத்து சேர்த்திருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறது குறித்தான விரிவான அறிக்கைகளை வந்து உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்றம் அவங்களுடைய வெப்சைட்லேயே வந்து போட்டாங்க. ஸோ அப்போ ஒரு வகையில உச்சநீதிமன்றமும் உயர்நீதிமன்றம் தான் எவ்வளவு தெளிவாக இருக்கிறோம், எங்க சைடில் இருக்கக்கூடிய ஃபிளாஸா, எங்க சைடில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை நிவர்த்தி செஞ்சு கொண்டு நீதித்துறை தன்னை எப்படி தக்க வைத்துக் கொள்கிறது அப்படிங்கிறதுக்கு உறுதியா இருக்காங்க. இதைத்தான் BR கவாயும் இன்னைக்கு பேசுறாரு. கொலிஜியத்தை நாங்கள் ரெடி, கொலிஜியத்தில் இருக்கக்கூடிய விமர்சனங்களை ஏற்றுக்கிறோம், அதை சரி பண்றோம் அப்படிங்கிறதெல்லாம் பேசுறாரு. ஆனா எந்த காரணத்தை கொண்டும் நீதிபதியா இருக்கிறவங்க அரசாங்கத்தோடு சேர்ந்து நீதிமன்றத்தை குலைச்சிடக்கூடாது அப்படிங்கிறதை எச்சரிக்கை பண்றார். அதே சமயத்தில் அரசாங்கமும் நீதித்துறைக்கு இருக்கக்கூடிய தனித்துவமான கொலிஜிய சிஸ்டத்தை காலி பண்ணணும்னு நினைக்கக்கூடாது அப்படிங்கிறத வெளிப்படையா பேசியிருக்காரு. அப்ப ஏதோ ஒரு வகையில இந்தியாவினுடைய உச்ச நீதிமன்றம் மோடி அரசாங்கத்தின் பல்வேறு சதி திட்டங்களை ஒட்டுமொத்தமாக காலி பண்றதுக்கு உறுதியாக இருக்கிறது. மோடி அரசாங்கத்தின் மிக முக்கியமான ரெண்டு திட்டங்கள் நீதித்துறை சார்ந்து என்னன்னா, ஒன்னு இந்த கொலிஜிய சிஸ்டத்தை காலி பண்ணணும், இன்னொன்னு தனக்கு RSS BJP சித்தாந்தம் உள்ள ஆட்களை முழுக்க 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 உச்ச நீதிமன்றத்திலையும் கொலிஜியத்திலையும் கொண்டு நிரப்பணும்னு அவங்க பாக்குறாங்க. இந்த ரெண்டுக்குமே வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி BR Gavai பேசியிருக்காரு. வெளிப்படையா அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, நீங்க இருக்கிற காலத்தை முடிச்சுட்டு நீங்க ரிட்டையர்ட் ஆனதுக்கு பிறகு யாராவது அரசாங்கத்தோட சேர்றீங்க அப்படின்னாவே உங்களுடைய தீர்ப்புகள், நீங்கள் கொடுத்த தீர்ப்புகளின் மீது சந்தேகத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத உறுதிப்படுத்தியிருக்கார். நாம பொறுத்திருந்து பார்ப்போம், இது குறித்து வந்து மோடி அரசாங்கம் ஏதாவது பேசுதா, இல்ல உச்சநீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய கொலிஜியமோ மற்ற நீதிபதிகளோ இந்த கருத்து குறித்தான விமர்சனங்கள் என்ன வைக்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம்.